ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்ட ஹோம் டூர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். எங்கள் வீடு வந்து சின்ன வீடு தான், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வந்தோன்னா இதுதான் நம்ம வீடு. ஸோ மேலே வந்து டாட்டா ஸ்கைக்குள்ளே டிஷ் வச்சுருக்கோம். இப்போது ஃபஸ்ட்டு உள்ளே போகலாம். இதுதான் ஃபஸ்ட் ரூம். உள்ளே வந்து ஸ்கூட்டி போட்டிருக்கோம். இது வந்து வாசலில் மணி பிளான்ட் வச்சுருக்கோம். மணி பிளான்ட் வந்து இப்போ தான் ஓரளவுக்கு நல்லா வந்துட்டுருக்கு. ஸ்கூட்டி இங்கே போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரூம் தான் என் பையனோட ரூமு. என் பையன் வந்து இந்த ரூமில் தான் தூங்குவான். ஸோ இதெல்லாமே நம்ம சொந்தமாக அடித்தது. சொந்தமாக அந்த ரூம் எல்லாமே நம்ம செலவு பண்ணி பண்ணது. 2 பெட் இருக்குது. அதுக்கு மேலே 2 கம்பளி பொத்தி கம்பளி விரித்து இந்த கம்பளி வின தலைவாணி இதெல்லாம் இந்த ரூமில் இருக்குது. இது சைட் ரூம். லாக் பண்ணிடுவோமா? கிச்சு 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 கிச்சு. வாசலில் வந்து இது வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் பூ பூக்கும் அந்த செடி. பட் இது வரைக்கும் பூக்கலை. இது வந்து மல்லி இலை. மல்லி இலையை வந்து தூவி விட்ருக்கோம். இதில் கொஞ்சம் புதினா இருக்குது, கொஞ்சம் வந்திருக்கு, கொஞ்சம் வரல. வாசலில் ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடி வந்து திருஷ்டிக்காக வைப்போம் இல்லையா, ஸோ அந்த கண்ணாடி தான் இது. இது நம்மளோட மணி பிளான்ட்டு. இது கத்தாழை. வாசலில் கத்தாழை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதனால கத்தாழை வச்சிருக்கு. இது எல்லாமே மணி பிளான்ட் தான் படர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இது ஃபஸ்ட்டில் என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய பீரோல். இதில் வந்து ஹஸ்பண்ட் துணியெல்லாம் வச்சுருக்கு. களைஞ்சி இருக்கிறதுனால இது எப்படி நீட்டாக வச்சாலும் அவங்க பீரோல் வந்து களைஞ்சிரும். ஸோ அதனால இது ஏன் முன்னாடி வச்சுருக்கோம் அப்படின்னா, அவங்க அவசர அவசரமாக ட்ரெஸ் எடுப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் அவங்களோட பீரோலை வந்து இங்கே வச்சுருக்கோம். அதுக்கடுத்து இது உள்ளே போகிற ரூம். வாசலில் வந்து திருஷ்டி விநாயகர் வச்சுருக்கோம். இப்போ உள்ளே போனோம் அப்படின்னா இது நம்ம உள்ளே போகிறது. போனோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து டைனிங் டேபிள் இருக்குது. இந்த டைனிங் டேபிள் வந்து ஹஸ்பண்ட் இங்கே உட்காந்து சாப்பிடுவாங்க, பையன் அங்கே உட்காந்து சாப்பிடுவான். மோஸ்ட்டாக சாப்பிட்றத விட இங்கே உட்காந்து நிறைய எழுதுறதுக்கு, கணக்கு பார்க்குறதுக்கு அந்த மாதிரி வேலைக்கு தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இது வந்து எங்கள் மாமனார், இது வந்து எங்கள் அப்பா. 2 பேர் ஃபோட்டோவும் இங்கே வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா அப்படியே வந்தோன்னா எங்கள் வீடு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சின்ன வீடு. இது வந்து கம்பெனி வீடு, எங்கள் சொந்த வீடு கிடையாது, கம்பெனி வீடு. வந்து ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் இந்த வீட்டில் இருந்துக்கலாம். ரிட்டையர்ட் ஆகிட்டோம் அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கன்னா நாங்கள் வந்து வீட்டை காலி பண்ணணும். ஸோ இது வந்து சொந்த வீடு கிடையாது. நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க, அக்கா இது உங்கள் சொந்த வீடா, ரெண்டா, என்ன ஏதுன்னு கேட்டிருந்தீங்க. இல்லை, இது வந்து கம்பெனி வீடு. சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் ஒன்று வந்து வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து கம்ப்யூட்டர் இருக்குது. இது வந்து பையன் யூஸ் பண்ணுவான். அதுக்கப்புறமா இது பொண்ணோட லேப்டாப். இது வந்து ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு கேலண்டர் ரெண்டு போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா இது எங்கள் மாமனாரும் எங்கள் மாமியாரும் அவங்க வந்து கல்யாணம் முடிஞ்ச புதுசில் எடுத்த ஃபோட்டோஸ் தான். அந்த காலத்து ஃபோட்டோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. மழை பெய்யறதுனால வீட்டுக்குள்ளே கொடி கட்டி இந்த மாதிரி துணியை காய போட்டிருக்கோம். அதனால தான் நான் ஹோம் டூர் போடுறதுக்கு ரொம்ப யோசித்தேன். இந்த பக்கம் ஒரு கட்டில் இருக்குது, இந்த பக்கம் ஒரு கட்டில் இருக்குது. இங்கே வந்து கம்பளி எல்லாமே, இங்கே கம்பளி இல்லைன்னா தூங்கவே முடியாது. ஸோ அதனால் கம்பளி வந்து நம்ம கட்டில் நிறைய கம்பளி இருக்கும். அதுக்கப்புறமா இது ஒரு பெட்டு. ஸோ அப்படியே வந்தோன்னா இந்த பீரோலில் வந்து என் பையனோட ட்ரெஸ்ஸும் பொண்ணோட ட்ரெஸ்ஸும் இதில் தான் இருக்குது. இந்த கிளிப்பு வந்து அங்கங்கே குத்தி வச்சுப்போம். இதில் வந்து ரப்பர் போட்டு வைப்போம். இதில் வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வச்சுருக்கு. இதில் பையனோட ட்ரெஸ்ஸு. இது வந்து எங்கள் வீட்டு செல்லக்குட்டி சித்துக்குட்டா, சித்துவோட ட்ரெஸ், என் தங்கச்சி பையனோட ட்ரெஸ்ஸு. ரெண்டே ரெண்டு டிஷர்ட் இங்கே வந்திருக்கும் போது போட்டுட்டு போயிட்டான், அதை அப்படியே வச்சுருக்கோம். அப்புறமா இதில் வந்து குல்லா ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். இதில் வந்து சாக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இதில் வந்து சாக்ஸ் அந்த மாதிரி இன்னர்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா இதில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. முதல்ல வந்து இந்த ஸ்பாட் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த கேமரா அதை வந்து கொடுக்காம அப்படியே வச்சுருக்கோம் ஞாபகார்த்தமாக. இதுலேயும் கொஞ்சம் துணி இருக்குது. இதுதான் இந்த பீரோவில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ். இது வந்து பூஜை ரூம். பூஜை ரூம் டூர் வந்து உங்களுக்கு நான் செப்பரேட்டாக போடுறேன். ஏன்னா அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கணும். இதுதான் நான் முத முதல்ல வாங்கின ட்ரைபோர்டு, அப்படியே வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து இந்த ரேக் ஒன்று வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த பூஜை ரூமுக்கு கீழே வந்து கம்பு பையெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து ஹேண்ட்பேக் எல்லாம் இருக்குது. இது என் ஹஸ்பண்டோட லாட்ரி பேக். கம்பெனி டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டு ஆஃப்டர்நூன் வந்து லாட்ரி விற்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த பேக் வந்து இங்கே போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா இது கதகளி. இது என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க gift பண்ணாங்க. ஸோ அதை வாங்கி போட்டிருக்கோம். அப்புறம் இந்த டிவி டேபிளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சாய்பாபா சிலை வச்சுருக்கேன். அப்புறம் புத்தர் சிலை வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாமிக்குள்ள சிலைகள்லாம் இந்த பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து சேவிங் பாக்ஸ் இப்போ ரீசெண்டாக வாங்கினேன். ஒரு 20 நாள் போட்டேன். அதுக்கப்புறம் காசு இல்லை, போடுறதே இல்லை. இது ஒரு பிளாக் பாயிண்ட்டு. இங்கே இது ஒய்ஃபைக்குள்ளே பிளாக் பாயிண்ட்டு, இது சார்ஜருக்குள்ளது. அதுக்கப்புறமா இங்கே வந்து ஃபோட்டோ. இது என் பையன் ஃபோட்டோ, இது எங்கள் பொண்ணு ஃபோட்டோ, எல்கேஜிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போது எடுத்த ஃபோட்டோ. அப்புறமா இங்கே பேனா ஸ்டாண்டு, இதெல்லாமே இந்த சைடில் வச்சுருக்கோம். கொஞ்சம் ரெசின் ஒர்க்கெல்லாம் பண்ணுவேன். அதில் என் பொண்ணோட ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு ரெசின் ஒர்க் பண்ணேன். பொண்ணு பிறந்தப்போ கையில் போட்டிருந்த வளையல், அதுக்கப்புறமா வெயிட்டு, சின்ன வயசு ஃபோட்டோ, இதெல்லாமே வச்சு பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். அதில் உள்ள மாலையை வந்து ப்ரிசர்வ் பண்ணி ரெசின் ஒர்க் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் கல்யாண ஃபோட்டோ. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபோட்டோனா அது இதுதான். அதனால இதை ஃப்ரேம் பண்ணி குட்டியாக அப்படியே டேபிள் மேலேயே வச்சுருக்கோம். வந்து கலைடோஸ்கோப், கலர் கலராக தெரியும் இல்லையா? ஸோ அது சும்மா எங்கள் பொண்ணு கேட்டுச்சுன்னு ஆசைப்பட்டுச்சுன்னு வாங்கி கொடுத்தோம். அதை அப்படியே இங்கேயுமே போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இந்த டேபிளில் என்ன வச்சுருக்கேன்னா, இது வந்து கெட்டில் இருக்குது. இது அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லை. அப்புறம் இது அயன் பாக்ஸ் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கபோர்டை ஓப்பன் பண்ணால் இது எல்லாமே பூஜா ஐட்டம்ஸ் வந்து இதில் வச்சுருப்பேன். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பூஜா ஐட்டம்ஸ். இந்த தண்ணி வந்து நாங்கள் ஹிமாலயாஸ் போயிருந்தோம் இல்லையா, கேதார்நாத் டெம்பிளுக்கு, அங்கேருந்து கொண்டு வந்த தண்ணி. அந்த தண்ணி வந்து அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது நம்ம திருச்செந்தூர்லேருந்து கடல் தண்ணி, திருச்செந்தூர்லேருந்து கடல் தண்ணி கொண்டு வந்தேன். அங்கே போயிட்டு வந்து எப்போ போனாலுமே நான் கடல் தண்ணி எட்டு வந்து வீடெல்லாம் தொளிச்சு விடுவேன். ஸோ அதையும் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது கல்லுப்பு, வீட்டில் அங்கங்கே டப்பாவில் போட்டு வைப்பேன். பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காக அதை அப்படி பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு வலதுகை இடதுகை எல்லாமே எனக்கு இதுதான். இப்போ இதை வச்சு தான் நான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துட்ருக்கேன். இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் இங்கே எல்லாமே துணி காய போட்டிருக்கேங்க. ஏன்னா எங்களுக்கு வேறு வழியே கிடையாது. நம்ம ட்ரையரில் போட்டாலுமே வந்து காயணும்ல. ஸோ கொஞ்ச நேரமாக காத்தாட போடணும் அப்படின்னு. இது வந்து ஃப்ரிட்ஜு டூர் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். இது எங்கள் பாப்பா ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும்போது ஒரு ஃபாரினர்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்து அங்கேருந்து எங்களுக்கு வந்து இதை சென்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இது வந்து என் பையன் வந்து கௌதம் கார்த்திக் சார் அவங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்தான். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியில் வந்து அவங்க ஷூட் பண்ணிட்டு ஷூட்டிங் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு மொபைலில் தான் எடுத்தேன். ஆனால் நல்லா கிளியராக விழுந்திருக்கு. அதுக்கப்புறமா இது வந்து என்னோட பீரோல். நான் மேக்ஸிமம் இந்த பீரோலில் வந்து சாரீஸ் நிறைய இருக்குது, ஆனால் கட்டுறதே இல்லை. ஏன்னா நமக்கு சேலை கட்டணும் அப்படின்னா நம்ம பார்க்குற வேலைக்கு சாரி கட்டிட்டு போனால் செட் ஆகாது. வந்து துவைக்கணும், காய வைக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் சுடிதாராக போடுறது. அம்மா இங்கே வந்திருக்கும் போது பீரோவில் வந்து எனக்கு மடித்து கொடுத்தாங்க, அப்படியே வச்சுருக்கேன், எதையுமே களையாமல் அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மேட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்டு வந்து இதுதான் தரை. அதுக்கு மேலே நம்ம மேட்டு வாங்கி விரிச்சிருக்கோம். இது எங்கள் வீட்டு செல்லக்குட்டி மேகி. அப்புறமா இது ஒரு மேட்டு வீட்டில் வந்து ஃபுல்லாக விரிச்சு போட்டிருக்கோம். குளிரும் இல்லையா? இப்போ இந்த மேட்டு போட்டு, இந்த விரிச்ச மேட்டு போட்டதுலேருந்து வீடு கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் இது போட்டுப்போம். அப்புறம் இந்த பக்கம் ஒரு சின்ன டேபிள் போட்டு வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் அரிசி இருக்குது, இதில் வந்து ஸ்நாக்ஸ் இருக்கும். ஃப்ரிட்ஜ் டூர் வந்து உங்களுக்கு நான் தனியாக போடுதேன். இந்த சைடில் சீப்பு அது இதுன்னு போட்டு வச்சுப்போம். அப்புறம் 2 சேரு. இந்த சேரில் வந்து ஜர்க்கின், மஃப்ளர் வந்து கழட்டினோடனே அப்படி அப்படியே போட்டுறது. இப்போ என் பையன் வந்தானா யூனிஃபார்ம் கழட்டி டக்குன்னு இங்கே போட்டுருவான். அதுக்கப்புறமா கிச்சன். கிச்சன் டெய்லி நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா வீடியோஸில், இதுதான் நம்மளோட கிச்சன். இந்த அடுப்பு வந்து இந்த அடுப்பு இப்போ ரீசெண்டாக தான் போட்டோம். ரீசெண்டானா ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி போட்டோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கேப்பில் வந்து அந்த சைடு வந்து பாத்ரூம் இருந்துச்சு, குளிக்கிற ரூம் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் மாற்றிட்டு அடுப்பை வந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இது நம்ம பாத்திரம் ஸ்டாண்டு. எல்லோரும் சொல்லுவீங்களா பாத்திரம் அழகாக அடுக்கி வச்சுருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. புகை எப்படி அக்கா நீங்கள் தீ போடுறீங்களே புகை எப்படி போகும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க இல்லையா? ஸோ மொத்தம் இந்த சைடு ஒரு ஹோல் இருக்குது, இந்த சைடு ஒரு ஹோல் இருக்குது, இந்த சைடு ஒரு ஹோல் இருக்கா, இதில் ஒரு ஹோல் இருக்குது. இப்போ இப்படி போடுற தீ இந்த ஹோல் வழியாக இந்த புகைக்கூடு வழியாக மேலே போகும். மேலே போய் மேலே ஒரு ஹோல் இருக்குது, சீட்டுக்கு மேலே ஓட்டுக்கு மேலே ஒரு ஹோல் இருக்குது, அது வழியாக புகை போயிடும். ஸோ இது வந்து இந்த சைடு இருக்கிற செக்ஷன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் காலையில் கீரை பறிச்சேன்னா அந்த பாத்திரம் இருக்குது, சோறு இருக்குது. அப்புறம் நேற்று கொஞ்சம் ரசம் வச்சது, ஆயில் பாட்டில். ஆயில் பாட்டிலை வந்து நான் உள்ளே வச்சுருந்தேன், பட் இப்போ மாற்றிட்டேன். உள்ளே இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வத்தல் பொடி, உப்பு, அதுக்கப்புறமா இது டீ தூள், அப்புறம் சீனி, இதெல்லாமே இங்கே இருக்குது. இது வந்து டேபிள் கிரைண்டர், மிக்சி. இதான் நம்மளோட மிக்சி. இது நம்மளோட மசாலா போட்டு வைக்கிற பாக்ஸஸ்ஸு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பூஜை சாமான் கழுவுனேன், அது அப்படியே இருக்கு, எடுத்து வைக்கலாம். கொஞ்சம் திங்ஸ் இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். கிச்சன் வந்து இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும், பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. அப்புறம் இதிலெல்லாம் பாத்திரம் கழுவி போட்டிருக்கேன். கிச்சன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பின்ன எல்லாரும் கேட்ட உங்கள் வீட்டில் கேஸ் அடுப்பு இருக்கா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? கேஸ் அடுப்பு வந்து நம்ம வீட்டில் இருக்குது, ஆனால் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். டீ போடுறதுக்கு சூடு பண்ணுறதுக்கு தான் வச்சுருக்கோம். அப்புறம் இதில் 2 குடம் வச்சுருக்கோம். அந்த குடம் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுப்போம். ஏன்னா சில நேரம் மழை பெஞ்சால் மண்டியாக வரும். அதுக்கு இதில் தண்ணி பிடிச்சி வச்சோன்னா அந்த மண்டியெல்லாம் கீழே இறங்கிரும். நல்ல தெளிவான தண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நம்மளோட கேஸ் அடுப்பு. அதுக்கப்புறம் பாக்ஸ். அப்புறம் இதில் கொஞ்சம் வந்து இதில் வந்து அரிசி வச்சுருக்கோம். அப்புறம் இதில் உருளைக்கிழங்கு காய்கறி எல்லாம் இருக்குது. இது ஒரு டேபிள். அப்புறம் இது வந்து வாஷிங் மிஷின். இங்கே தான் நான் வாஷிங் மிஷின் போட்டிருக்கேன். வாஷிங் மிஷின் இல்லைன்னா கையும் ஓடாது காலும் ஓடாது. ஆக்சுவலாக அந்த மிஷின் வாங்கினதே எங்கள் அத்தைக்காக தான் வாங்கினேன். அவங்களுக்கு உட்காந்தெல்லாம் துவைக்க முடியாது. மிஷின் வந்து சூப்பராக போடுவாங்க, அவங்களே எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடுவாங்க. சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இங்கே வந்து தண்ணி எப்பயும் வராது. நம்ம நேரமே எழுந்திரிச்சா மட்டும்தான் தண்ணி வரும், இல்லைன்னா தண்ணி வராது. ஸோ இதுதான் நம்மளோட கிச்சன். கிச்சன் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய அளவில் இருக்காது, சிம்பிளாக வச்சுருக்கோம். பெருசாக கிராண்டாலாம் ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல இருப்போம் அப்படின்னு ஹஸ்பண்டுக்கு வந்து அதுதான் பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ரூமுக்கு காமிக்க. இது வந்து பாத்ரூம். இங்கே தான் குளிப்போம். இங்கே அதாவது அங்கே கிச்சனில் வந்து சைடில் வந்து பாத்ரூம் வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை இடிச்சிட்டு இதெல்லாம் இப்போ புதுசாக வந்து கட்டினது மீன்ஸ் இதெல்லாம் வாங்கி நம்ம சொந்தமாக வாங்கி அடித்தது. இது பாத்ரூம். அதுக்கு அடுத்து இருக்கிறது டாய்லெட். அதுக்கப்புறமா இது வந்து ஷெட்டு. இது வந்து ஷெட்டு. எவ்வளோ துணி துவைச்சி போட்டிருக்கோன்னு பாருங்கள். காயவே காயாது. எல்லா துணியும் இங்கே தான் கிடக்கு. இந்த மாதிரி எல்லாருமே வந்து இப்படிலாம் அடிக்க முடியாது, ஷெட்டெல்லாம் அடிக்க முடியாது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முந்தி அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அடிச்சிருக்காங்க. நிறைய பேர் அடிச்சிருக்காங்க. இந்த பீரோவில் வந்து பழைய துணி மீன்ஸ் நம்ம வீட்டுக்கு போடுறது, கடைக்கு போடுறது அந்த மாதிரி திங்ஸ். இதெல்லாமே ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ். அப்புறம் இங்கே கொஞ்சம் பாத்திரம் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஒரு சோஃபா இருக்குது. துணி எல்லாமே இங்கே தான் மேக்ஸிமம் காய போடுவோம். ஏன்னா அந்த ஹீட்டுக்கு காஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. பைப் இருக்குது. இதில் வந்து எப்போவாச்சும் தான் தண்ணி வரும். இந்த ட்ரம்லையும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வைப்போம். எமர்ஜென்சிக்கு தண்ணியே வரல அப்படின்னா மழை நேரம்னா அடைச்சிரும், பைப் ஏதாவது அடைச்சிரும். இங்கே காமனாக எல்லாருக்கும் ஒரே பைப்லேருந்து தான் தண்ணி வருது லைனில். ஸோ அதனால் இதுலேயும் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ மக்களே, இதுதான் நம்மளுடைய ஹோம். நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீட்டில் வந்து நமக்கு இப்போ ஊர்லனா வீடு வந்து பெரிய பெரிய வீடாக இருக்கும், நிறைய திங்ஸ் வாங்கி அங்கங்கே கரெக்டாக ஷிஃப்ட் பண்ணுவாங்க. பட் நமக்கு வந்து கம்பெனி வீடு இவ்வளோ தான் இருக்கும். இங்கே இருக்கிற எல்லாருக்குமே வீடு வந்து இப்படி தான் இருக்கும். சில பேர் வந்து இதுக்கே இந்த கேப்பில் வந்து ரூம் மாதிரி அடிச்சிருப்பாங்க. ஏன்னா உள்ள செப்பரேட்டாக ஒரு ரூம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நம்ம வந்து வெளியில் அடிச்சிருக்கோம். அந்த மாதிரி ரூம் ட்ரெஸ் மாற்றுறதுக்கு வைக்கிறதுக்கு அதுக்கு தான் அங்கே அடிச்சிருக்கோம், இங்கே அடிக்கலை. ரொம்ப செலவு பண்ணி வீடை வந்து பெருசாக இது பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம கம்பெனி வீட்டில் இருக்கோமா, ஏன்னா ஹஸ்பண்டுக்கு ஒரு 6-7 வருஷம் தான் இருக்குது. அது வரைக்கும் தான் இங்கே இருக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து கிளம்பணும்.
இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி சொந்த ஊரில் சொந்தமாக வீடு கட்டணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களோட ஆசை. பெரிய ஆசைலாம் கிடையாது. சிம்பிளாக ஒரு வீடு கட்டணும். இதே மாதிரி ஒரு அடுப்பு போடணும், விறகு அடுப்பு போடணும். இங்கே இருக்கிற மாதிரியே புகைக்கூடு வைக்கணும். இங்கே இருக்கிற அடுப்பை அப்படியே ஊரில் கட்டணும், கிச்சனில் கட்டணும். அப்புறம் சிம்பிளாக ஒரு பெட்ரூமு, ஒரு பாத்ரூமு, அப்புறம் ஒரு ஹாலு, ஒரு பூஜை ரூமு, கிச்சன் போதும். இது மட்டும் சிம்பிளாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா லைஃப்பில் வந்து அதை விட வேறு ஒன்றுமே எங்களுக்கு பெரிய ஆசை கிடையாது. பசங்களெல்லாம் நல்லா படிக்க வைக்கிறோம். அவங்க லைஃப்பை வந்து எப்படியாவது செட்டில் பண்ணிவிட்டு நாங்களும் ஒரு சின்னதாக ஒரு குடிசை கட்டினாலும் அங்கே இருக்கணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு வந்து கமெண்ட்டில் கேட்டுட்டு இருந்தீங்க, ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு. ஆனால் இப்போ வந்து கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, அக்கா உங்கள் ஹோம் டூர் போடுங்க, எங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்டாக இருக்கீங்க. இன்னுமே உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு வேணும். உங்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எங்களால் வளர முடியும். Thank you.